அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் இப்போ எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, லக்கி பாட். இது வந்து பார்த்தீங்கன்னா, வரலட்சுமி விரதம், அப்புறம் நம்ம நவராத்திரி வந்து எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா, எல்லா பொருளும் இந்த இடத்துல நீங்கள் கிடைக்கும். நீங்கள் என்ன மாதிரியான பொருள் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா, அ நம்ம கலசம் வைக்காமயே அந்த கலசம் எல்லாமே ரெடிமேட்ல இருக்கா மாரி, மேலே வந்து அட்டாச்சோட அந்த ஃபேஸோட இருக்கிற அந்த கலசமும் இருக்குது பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறமா தோரணங்கள், இந்த மேலே பார்த்தீங்கன்னா சிவன், அப்புறம் பெருமாள், இந்த மாதிரி இருக்கிற எல்லா கலசமும் இந்த இடத்துல இருக்குது, அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட்ஸில் ஏதாவது கொடுக்குற அந்த பை திங்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வேணும்னாலும் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா ரெடியாகவே இருக்குது பாருங்கள். ரெடிமேட் கலசமே எல்லாமே டெக்கரேஷன் பண்ணி இருக்கிற அந்த கலசமும் இதில் இருக்குது. இது வந்து பாருங்கள், ரெடிமேட் கலசம் செவன் இன்ச்சிலேருந்து நமக்கு twenty two twenty six inches வரைக்கும் இருக்குது. நீங்கள் அவைலபிள் என்னன்னு கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்து கொடுப்பாங்க. அப்புறம் இந்த பீடம், சாமிக்கு வைக்கிற அந்த பீடமும் முதல்ல இருக்குது. எல்லா டால்ஸுமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா பீடமும் இருக்குது. டால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் மெஷிக்கு எல்லா டால்ஸுமே இதில் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எந்த மாதிரியான கேட்குறீங்களோ அந்த மாதிரியான பொருளை இவங்க ரெடி பண்ணி கொடுப்பாங்க, கஸ்டமைட் பண்ணியும் கொடுப்பாங்க. அப்புறம் வந்து நமக்கு ரிட்டன் கிஃப்ட்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னாலும் ஓகே. இல்லை நம்ம சாமிக்கு கீழே வைக்கிற அந்த கோலம் போட்டு வைக்கிற அந்த மாதிரியான மனை, அதுக்கப்புறம் தோரணங்கள், இந்த மனை, அந்த சாமிக்கு வைக்கிற கீழே வைக்கிற அந்த ஸ்டாண்டு, அப்புறம் பிராஸ் ஐட்டம், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மண்ணில் செஞ்ச பொருட்கள் எல்லாமே இருக்கும். கை கால் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு நீங்கள் கலசம் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டைமில் யூஸ் பண்ணுற அந்த கை காலும் சேர்ந்து இருக்கும். அது சைஸ் வாரியாக கை கால் வந்து இருக்குது, நிறைய இருக்குது இதில். அப்புறம் ஃபேஸஸ் பார்த்தீங்கன்னா மெட்டலில், அதுக்கப்புறம் நம்ம பேப்பர் மேஸில், ஸோ அந்த மாதிரி ஏன்னா எந்த பேஸ் நீங்கள் கேட்குறீங்களோ அது இவங்கக்கிட்ட அவைலபிள், மோஸ்ட்டாக அவைலபிள் இருக்கும். அப்படி இல்லைனாலும் இவங்க கஸ்டமைஸ் பண்ணி க ரெடியாக உங்களுக்கு கொடுப்பாங்க. லக்கி பாட்டில் வந்து கிடைக்காத பொருள் அப்படின்றது இருக்காது. லக்கி பாட் அப்படின்றது ஒரு கடல் மாதிரி, <laughs> என்ன நீங்கள் கேட்குறீங்களோ அது எல்லாமே இதில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வால் ஹேங்கிங் பாருங்கள், இதெல்லாமே இதில் இருக்குது. நீங்கள் எந்த மாதிரியான பொருள் இதில் கேட்குறீங்களோ அவங்க மோஸ்ட் ஆஃப் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி பாருங்கள், இதெல்லாம் தோரணம் எல்லாம் இருக்குது. இந்த ஐட்டம் எல்லாமே வச்சுருக்காங்க. இது இதுவும் ஃபேஸஸ் தான். ஜெர்மன் சில்வர்ஸில் வர எல்லாமே ஃபேஸஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த விநாயகர் மாதிரி, அம்மன் மாதிரி, இதெல்லாம் கோ பெரிய சைஸு, இதெல்லாம் சின்ன சைஸ், சின்ன சைஸ் ஃபேஸஸ். கௌரி, கௌரிக்கு இது நம்ம ரெடியாக இருக்க மாதிரியே அப்படியே ஒரு ஐடியா, அதனால் அந்த மாதிரியான ஐட்டமும் இருக்குது. சாமிக்கு மேலே வைக்கிற அந்த பொருள் எல்லாமே வச்சுருக்காங்க.
ஜெர்மன் சில்வரில் என்னென்னலாம் உங்களுக்கு தேவையோ அந்த ஜெர்மன் சில்வரில் தேவையான பொருள் எல்லாமே வச்சுருக்காங்க. சின்ன பூஜா ஐட்டம்லேருந்து பெரிய பூஜா ஐட்டம் வரைக்கும் உங்களுக்கு எல்லா ஜெர்மன் சில்வரும் வச்சுருக்காங்க. பிளேட்டு, அதுக்கப்புறம் அம்மனுக்கு வைக்க வேண்டிய தட்டு, அந்த மாதிரியான ஐட்டமும் இருக்குது. இந்த மாதிரியான ஸ்டாண்டு சைடில் இந்த மாதிரியான இந்த மாதிரியான விஷயம், இந்த மாதிரியான ஆர்ச்சு, இந்த மாதிரி என்னென்ன இருக்கோ அது எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த மாதிரியான ஜெர்மன் சில்வரில் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம இது ஒரு பேஸ் வந்து ஜெர்மன் சில்வரு, இதில் வந்து பெயிண்ட் பண்ணி மாடல் இந்த மாதிரியான மாடலும் வச்சுருக்காங்க. இதில் இது வேணும்னாலும் நீங்கள் வரலட்சுமி விரதத்துக்கு தேவையான நம்ம ஸ்டாண்ட் பாருங்கள், இவங்க நின்று இருக்க மாதிரியான மாடலும் அதில் இருக்குது. இவங்க இது எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாமே கஸ்டமைஸும் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த பீடம், கலசம் வைக்கிற அந்த பீடம் எல்லாமே இதில் வந்து அவைலபிள் இருக்குது. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை வந்து கஸ்டமைஸும் பண்ணி கொடுப்பாங்க. ஆல்மோஸ்ட் எல்லாமே இருக்கும். இல்லைனாலும் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. எதாவது வேணாலும் லக்கி பாட்டை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க டீட்டெயில் Contact number கீழே கொடுக்குறேன். Thank you.